அழைப்பு மணி எந்த வீட்டில் கேட்டாலும் ஓடி நான் வந்து பார்ப்பேன். தென்றல் என் வாசல் தீண்டவே இல்லை, கண்ணில் வெந்நீரை வார்ப்பேன். கண்களும் ஓய்ந்தது, ஜீவனும் தேய்ந்தது. ஜீவதீபங்கள் ஓயும் நேரம் நீயும் நெய்யாக வந்தாய். இந்த கண்ணீரில் சோகம் இல்லை.
சரி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
சரி, என்ன திகச்சு போய் நிக்கிறீங்களா இல்ல என்ன வாயிலிருந்து வார்த்தை வர்றது இல்ல?
திடீரென வர.
திடீரென வர. சரி, திடீரென தான் வருவோம்.
செய்யணும்னு தெரியாது.
சரி.
ஆனா அங்கே எல்லாம் நான் திருநெல்வேலியில.
சரி, அங்க நின்று வர இங்க எல்லாம் டெக்கரேஷன் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க.
ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கேன்.
ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறேன். சரி, ஹாப்பி பர்த்டே சந்திரா. அப்படியா? சந்திராவா? சரி, சந்திராவுக்கு அழகாக ஒரு கேக் கொண்டு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
சரி, யாரு இந்த சந்திரா குட்டிக்கு இன்றைக்கு பரிசெல்லாம் அனுப்பினது?
யாருன்னா மூன்று பிள்ளைகள் இருக்கிறான்.
ஆ?
சுதானே, சுதன்.
சுதன். சுதன் எங்க இருக்கிறாங்க?
பிரான்ஸ்.
பிரான்ஸ்ல. இல்ல, எத்தனையாவது பிள்ளைய சொன்னீங்க? மூத்தவரா?
மூத்தவர் ரெண்டாவது.
மூத்தவர் இவர், ரெண்டாவது சொல்லி இருக்கிறீங்க. சரி, அடுத்தது?
சுதாகர்.
சுதாகர் எங்க இருக்கிறாங்க?
அவரும் பிரான்ஸ்.
அவரும் பிரான்ஸ்ல. மூணு மாப்பிள்ளை பிள்ளைகள் அவர்.
இல்ல, பொம்பளை பிள்ளை இருக்கிறா.
ஆ? எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு மொத்தம்?
நாலு.
நாலு. ஆனா ரெண்டாலும் வந்து இப்ப மூன்று ஆம்பளை பிள்ளைகளையும் தான் முதல் சொல்லப்படுதுதான். மூன்று பிள்ளைகள்
காசு அனுப்பிட்டாரு, எனக்கு தெரியாது.
அவன் காசு அனுப்பிட்டா உங்களுக்கு. சரி, அப்ப அதால அவ சொல்லல. சரி, அடுத்தது உங்களுக்காக அழகா ஒரு பொக்கே ஒன்று அனுப்பி வச்சிருக்கணும். ஃப்ரெஷ் ஃப்ளவர் பொக்கே ஒன்று உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஆசையா அனுப்பி இருக்கிறோம். சரி, யார் வந்து அனுப்பினாக்கள்? பிள்ளைகள், ஆம்பளை பிள்ளைகள் மூணு பேரையும் சொல்லி இருக்கிறீங்க. ஆம்பளை பிள்ளைகள் அனுப்பில போல எனக்கு இல்லையே.
அது மூணு பேரும் தான் அனுப்புவோம்.
அவை மூன்று பேரும் தான் அனுப்பணும். வேற யாருண்டாச்சு? அவைய தவிர யாரோ உங்களுக்கு அனுப்பி இருக்கணும்.
சுதர்சன்.
சுதர்சன் யாரு?
அவரும் பிரான்ஸ்ல இருக்கிறார்.
மகன்.
தங்கச்சி.
தங்கச்சின மகன் இல்ல. இன்றைக்கு யார்கிட்டயும் நல்ல செம்மையா பேச்சு வாங்குறதுக்கு ரெடியா இருக்க போறீங்க இன்னைக்கு. ஏன்னடா அனுப்பினால யாருன்னு சொல்லாததால, சரியா சொல்லாததால பேச்சு வாங்குறதுக்கு தயாரா இருக்கணும்.
அப்படி இல்லைன்னா அனுப்புவோம்.
வேற யாரோ இருக்கிற உங்களுக்கு அனுப்புறதுக்கு. யார் அது?
கனடாவில இருந்து வந்திருந்தார்.
கனடாவில இருந்து யாரு? கனடால இருந்து யாரு?
இந்த
தம்பியின் வைஃப் இருக்கிறா, மச்சாள் பிள்ளைகள் இருக்கணும். சரி, ஆனா இன்றைக்கு நீங்க அந்த முக்கியமான ஆட்களை மறக்கிறீங்க போல கிடக்கு, அடிக்கடி மறக்கிறீங்க போல கிடக்கு.
வருஷம்
வர்ஷனா யாரு? அந்த திருநெல்வேலியில நாங்க வந்த வர்ஷனா தம்பியோட வைஃப் பிள்ளையர். சரி, இல்ல யாரை பிடிச்சவங்க நீங்க சொல்லணும். இன்னைக்கு உங்களுக்கு என்னன்னு சொல்றேன், செமையா இன்னைக்கு பேச்சு வாங்குறதுக்கு ரெடியா இருக்கும். ஏன் என்ன சொல்லல, ஏன் எங்களை சொல்லல நீங்கன்னு சொல்லு. நிகாஷ் யாரு?
மகளின் மகன் பேர்
மகளின் மகன் பேரன். வேற பிரகாஷ் யாரு? அவரும் பேரன். வேற
ரெண்டு பேரும்
மகளின் பிள்ளைகள். மகள் காசு அனுப்பிட்டாவே. சரி, வருஷம் வருஷம் யார் உங்களுக்கு பிறந்த நாளுக்கு பரிசுகள் அனுப்புறது?
ஒரு தரம் இல்லை, இந்த வருஷம் மட்டும்
ஒருத்தர் இல்லை. அப்ப இன்றைக்கு 70ன்றோன்னா
இருந்த எல்லாரும் இந்த மாதம்
அதாவது என்னன்னு சொல்ற ஒரு மைல் ஸ்டோன் மாதிரி 70வது அன்னைக்குல அதுக்கு ஒரு ஸ்பெஷலா இப்படி செய்வோம்னு கொடுத்துருக்குறாங்க.
70வது.
வேற எதுவும் சின்ன சின்ன பரிசுகள் கொடுத்தது இல்லையோ
இல்லை, காசை தான் அனுப்பினோம்.
வருஷா வருஷம்? காசும் பரிசு தானே, காசு அனுப்பிட்டு உங்களுக்கு பிடிச்சதை வாங்குங்கன்னு தானே சொல்றது.
இது வந்து நாங்கள் சுதன் தான் அனுப்பியிருக்கோம்.
சுதன் யார்? சுதன் ரெண்டாவது மகன்.
ரெண்டாவது மகன்.
சரி, உங்களுக்கு ஆம்பளை பிள்ளைகள் 3 பேர்ல விருப்பமா பொம்பளை பிள்ளைகள விருப்பமா கூட? சரி, ஒரு போட்டி ஒண்ணு ஒரே மாதிரிதான்.
ஒரே மாதிரி தான்.
ஆனா எனக்கு அப்படி தெரியலையே,
பிள்ளைகள்
இல்லை, அப்படி பார்க்க அப்படி தெரியலையே.
ஆம்பளை பிள்ளைகளை தான் கூட சொல்ற மாதிரி கிடக்கு.
அப்ப இந்த மகள் அனுப்பிடுறதோ சுதா அனுப்பிடுறதோ
நான் அப்படி சொல்லலையே. சரி, என்னன்னு சொல்றேன், அப்பா அம்மாருக்கு கூடுதலா அப்பாக்களுக்கு பொம்பளை பிள்ளைகள விருப்பம் கூடவா இருக்கும், அம்மாக்களுக்கு ஆம்பளை பிள்ளைகள விருப்பம் கூடவா இருக்கும். அது சரியா தான் இருக்கும் போல இருக்கீங்க. இன்றைக்கு உங்களுக்கு ஸ்பெஷலா ஒரு ஆள் கிஃப்ட் அனுப்பி வச்சிருக்கிறாங்க.
மகள் தான்
மகள் காசு அனுப்பிட்டாரு,
சில கேக்கேயும் அனுப்பியிருக்கோம்.
கேக்கையும் அனுப்பி இருக்கலாம். சரி, ஆனா மகள் அனுப்பல. முக்கியமா ஒரு ஆள் கவலைப்பட்டு அனுப்பியிருக்கு. நான் அவருக்கு வருஷா வருஷம் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் மறக்காம நான் விஷ் பண்றேன்னா, இந்த பரிசும் அனுப்புறேன்னா, சரி பரிசோ காசோ அனுப்புறேன்னா, ஆனா எந்த பிறந்த நாளை அவன் மறந்துடுவான்னு சொல்லி. அப்படியா இருக்கு?
தெரியலையே. அப்படி என்ன இல்லையா? நாங்கள் பிறந்த நாளுக்கு எடுக்கிறது கதைக்கிறோம் நாங்கள்.
யாருக்கு நீங்க பிறந்த நாளுக்கு எடுத்து விஷ் பண்ண மறந்தாக்கள்?
பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் தான்.
இங்கே வா.
வடிவா யோசிச்சு பாருங்க. போன வருஷம் யார்கிட்ட பிறந்த நாளுக்கு விஷ் பண்ண மறந்து நீங்க ஒரு விஷ் கூட எனக்கு பண்ணலையேன்னு சொல்லி கவலைப்பட்டதா இருக்கு.
நான் வந்துட்டேன்.
அதையும் மறந்தாச்சு. சரி சரி, பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க.
ஞாபகம் இல்லை.
இதுல வந்து ஒரு ஃப்ரேம் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க, குடும்ப படம் ஒன்று. சரி, இதை பார்த்தாலே யாருன்னு தெரியும்.
தெரியும் தானே.
ஆனா நான் சொல்றது அந்த என்னன்னு சொல்றது, விஷ் பண்ண மறந்ததுன்றது ஒரு ஸ்பெஷலா. சரி பாருங்க, யாரு யாராக்கள் இருக்கிறது?
இது வேலையா நான்
யாரை மறந்து நீங்க? உங்களோட பிறந்த நாள் 5ஆம் மாசம், அந்த பிறந்த நாளுக்கு 6ஆம் மாசம்.
அவருக்கு ஆறாம் மாதம்.
அப்ப யாரை மறந்து நீங்க? 6ஆம் மாசம் பிறந்த நாளுக்குரிய ஆள் யாரு?
ஆறாம் மாதம் நினைக்கிறார் இவர் தான்.
எவர் எவர் காட்டுங்க. அம்மம்மாக்கு நான் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் மறக்காம எல்லாமே செய்கிறேன்.
வாசல் போகிறோம்.
நான் அம்மம்மாவை நான் மறக்கிறதே இல்லை. ஆனா அம்மம்மா என் பிறந்த நாளுக்கு போற முறை விஷ் பண்ணல. ஒரு கிழமைக்கு பிறகு எடுத்து யாரும் சண்டை பிடிச்சவை அவங்களோட, எனக்கு விஷ் பண்ணலையேன்னு சொல்லி மறந்து போறேன்னு சொன்னீங்க.
அதான் மறந்து போட்டேன்னு சொன்னாங்க.
ஆனா நான் எங்களுடைய அம்மம்மாக்கு எப்பவுமே என் பரிசுகளை மறக்காம அந்த நாள்ல அனுப்பி கொண்டே இருப்பேன்னு சொல்லி அம்மாக்கும் தெரியாம இந்த பரிசுகள் உங்களுடைய பேரமகள் யார் யார்? நிகாஷ், பிரகாஷ், மற்றது அக்ஷயா, 3 பேர் சார்பாகவும் நிகாஷ் அனுப்பி வச்சிருக்கிறார்.
பிரகாஷ், அக்ஷயா, அக்ஷயா.
சரி, இன்றைக்கு அப்ப உங்களுக்கு இந்த பரிசுகளை எல்லாம் அன்பா அனுப்பி, என்றாலும் ஒரு ஆதங்கத்தோட இந்த முறை மறந்துடாதீங்க தயவு செய்து அவற்றை பிறந்த நாளுக்கு விஷ் பண்ண.
அவர்கிட்ட பிறந்த நாள் நாங்கள் அர்ச்சனை செய்கிறது எல்லாம் செய்கிறோம். அவரோட கதைக்க மறந்து.
கதைக்க மறந்தாச்சு. சரி, அதை மட்டும் ஏன்னா தூரம் இருக்கிற பிள்ளைகள் அம்மா அம்மாவோட பாசத்துக்காக தூரம் இருந்து இறங்கிட்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு கட்டாயம் அதை கொடுக்க வேணும். நீங்க என்னன்னு சொல்றது, வெளிநாட்டுல வளர்ந்த பிள்ளைகளா இருந்தாலும் வெளிநாட்டு நிலைமை தெரியும் தானே. அம்மா அப்பாவே 18 வயசோட அவங்க வேற வீடுகளுக்கு போயிடுவாங்க, விலத்திடுவாங்க. ஆனா அம்மம்மாவை இந்த பிறந்த நாளை மறக்காம அங்க பிறந்து வளர்ந்த பிள்ளைகள் அனுப்புறதுன்றது ஒரு பெரிய விஷயம் உண்மையா.
அனுப்புகிறோம்.
இன்றைக்கும் 70வது பிறந்த நாள்ல அம்மம்மாக்கு, எந்த அம்மம்மாக்கு கொண்டே கொடுங்கன்னு சொல்லி ஆசையா ஒரு சின்ன ஆளா இருந்தாலும் தனக்கு கிடைக்கிற பொக்கெட் நேரம் கழிச்சவர் தன் பாக்கெட் மணி எல்லாம் சேர்த்து வச்சு அம்மா அப்பா படிக்கிறதுக்கு போறதுக்கு வரதுக்கு கொடுக்குற காசெல்லாம் சேர்த்து வச்சு அம்மம்மாக்கு அன்பா பரிசு அனுப்பி இருக்கிறார்.
நேரம் கதைச்சது. இப்போ 8ஆம் மாதம் வந்து அக்ஷயா சாமி செய்துட்டு தானே போகிறது.
சரி, அப்ப அப்படி இருந்து இன்றைக்கு உங்களுக்கு சந்தோஷப்படுத்தி இருக்கிறார் பேரமகன். என்ன சொல்ல போறீங்க உங்களோட பேர பிள்ளைகளுக்கு, மகளின் பிள்ளைகளுக்கு?
நன்றி. அவன் என்ன மறக்காமல் 70வது பிறந்த நாள் இந்த வருஷம் தான் கடைசிக்கோ முதலோ.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. உங்களோட 100வது பிறந்த நாளுக்கு நான் வருவேன். சரி, வந்து வாழ்த்துவோம். இதே மாதிரி பேர பிள்ளைகள் பரிசோட வருவோம் 100வது பிறந்த நாளுக்கும். நீங்க சந்தோஷமா இருக்கணும். எங்களுடைய லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறோம். இப்ப உங்களோட 3 பேர பிள்ளைகள், மகளின் பேர் என்ன?
சுனிதா.
சுனிதா. சுனிதா அந்த பிள்ளைகள், சுனிதா குடும்பம் சார்பாக உங்களுக்கு ஒரு பிறந்த நாள் பாட்டு ஒன்று படிச்சு விஷ் பண்ணி போட்டு நாங்கள் வலிக்கிட போறோம். சரியா? சரி.
சரி. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அம்மம்மா, happy birthday to you.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear. Happy birthday to you.
சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உங்களுடைய பேர பிள்ளைகள் அம்மம்மான்னு தான் கூப்பிடுறவே என்று நினைக்கிறேன். அவைன் அம்மம்மாடு சார்பாக அம்மம்மான்னு சொல்லி நாங்களும் படிச்சிருக்கிறோம்.
ஆமாம்மா.
அவைன்ற சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், நீண்ட ஆயுளோட இருக்கணும்னு சொல்லி கடவுளை கும்பிடுறதா சொல்லி இருக்கணும். இந்த பரிசெல்லாம் அனுப்பி உங்களை சந்தோஷப்படுத்தின நிகாஷ், பிரகாஷ் அண்ட் அக்ஷயா, சுனிதா குடும்பம் என்ன சொல்ல போறீங்க ஸ்பெஷலா நிகாஷுக்கு?
அவர் அப்பம்மா மறக்காம இருக்கிறவளுடைய அம்மம்மாவை அதுக்கு இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
சரி, எப்போ நீங்க ஹாப்பியா இருக்கணும்னு வாழ்த்துறோம்.
அவையும் நல்லா நெடுகாலம் வாழ வேணும்.
சரி,
அம்மம்மா மனம் நோவாம அம்மம்மா வாழ்த்தினா அவைக்கு அந்த வாழ்த்து கிடைக்கும் இல்லை.
அந்த ஆசீர்வாதம் எப்பவும் இருக்கும்.
ஆசீர்வாதம் அவைக்கு எப்பவும் இருக்கும்.
சரி, உங்களுடைய ஆசீர்வாதத்தோட அவன் நல்லா இருக்க வேணும்னு சொல்லி நாங்களும் கடவுளை வேண்டிக் கொள்றோம். மற்றது இன்னொரு பரிசு ஒன்றும் உங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன், உங்களுடைய மகளினுடைய பரிசு. சரி, மகளின் பரிசு உங்களுக்காக சாரீஸ் எடுத்து கொடுத்து விட்டுருக்குறாங்க. அவ காசும் போட்டு நான் நினைக்கிறேன் சாரி எல்லாம் எடுத்து டீ பிறந்த நாள் செய்ய சொல்லி ஏற்பாடுகள் செஞ்சிருக்கிறோம் போல இருக்குது. வாழ்த்துக்கள். மாறி மாறி எல்லாருமே உங்களுக்கு விழுந்து விழுந்து செய்யறதுக்கு எல்லா உறவுகளும் இருக்கிறாங்க. எந்த ஒரு குறையும் இல்லாம நீங்க சந்தோஷமா இருக்க எங்களுடைய லவ் சர்ப்ரைஸ் சார்பாக வாழ்த்துறோம். அண்ட் இன்னொரு கிஃப்ட்டும் இப்ப கையோடய வந்திருக்குது. எவ்வளவு இருக்குது இதுலன்னு தெரியல. இது நான் நினைக்கிறேன் மகண்ட பரிசு. அப்படியா? வாங்கிக்கொள்ளுங்க. அவ கையை காட்டிட்டா ஒண்ணுமே சொல்றாரு இல்ல. யாட்டு பரிசு அவருக்கு குடும்பம் இருக்குது.
அவன்
இனி நீங்க யார் தந்த பரிசுன்னு கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. வாழ்த்துக்கள். மாறி மாறி நான் சொன்னேன் தானே, எல்லார டைம்லதே வந்துட்டு இருக்குது. எப்பவும் சந்தோஷமாக இருக்க வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு விடைபெறுறோம். Thank you. என்னன்னு
70வது பிறந்த நாள் தான் ஞாபகம் தான் ஞாபகம் செய்யலாம்.
அது அப்படி இல்லை, என்னன்னு சொல்றேன், எங்களுக்கு 50 60 70 10 10 கூடைக்குள்ள செஞ்சாதான் அது ஒரு வித்தியாசமா இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் செஞ்சிட்டோம்னா அது ஸ்பெஷலா, ஒவ்வொரு வருஷமும் செய்யறது தானேன்ற மாதிரி போயிடும். அப்ப நாங்க 5 5 இல்ல 10 10 கூடைக்குள்ள அதை ஸ்பெஷலா செய்யறது தான் நல்லது. சரியா? சரி.